ராஸ். என் பெயர் அஸ்ரியா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். புனித சந்தியாகப்பர் ஆலயம், சங்கராபுரம், சாத்தூர் பங்கு. அரிரோ அரிரரோ அரிரோ அரிரரோ அரிரோ அரிரரோ அரிரோ அரிரரோ. தங்க களஞ்சியமே தங்கமே கண்ணுறங்கு, பூமியே சொந்தங்கொள்ளும் மன்னவா கண்ணுறங்கு. தங்க களஞ்சியமே தங்கமே கண்ணுறங்கு, பூமியே சொந்தங்கொள்ளும் மன்னவா கண்ணுறங்கு. எந்த மடி நீ பிறக்க என்ன தவம் நான் செய்தேன், என்னையாளும் மன்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. எந்த மடி நீ பிறக்க என்ன தவம் நான் செய்தேன், என்னையாளும் மன்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. அரிரோ அரிரரோ அரிரோ அரிரரோ அரிரோ அரிரரோ அரிரோ அரிரரோ. அன்னை தரும் முத்தத்திலே மொத்தமாகும் எந்த அன்பு, உன்னை தொடும் நெஞ்சத்திலே நித்தமாகும் உந்தன் அருள். அன்னை தரும் முத்தத்திலே மொத்தமாகும் எந்த அன்பு, உன்னை தொடும் நெஞ்சத்திலே நித்தமாகும் உந்தன் அருள். என்றும் அல்ல குறையாத பெருங்கடலே உமதுள்ளம், இன்று அன்னை மடியில் வந்து அன்பை தேடும் விந்தையென. என்றும் அல்ல குறையாத பெருங்கடலே உமதுள்ளம், இன்று அன்னை மடியில் வந்து அன்பை தேடும் விந்தையென. எந்த மடி நீ பிறக்க என்ன தவம் நான் செய்தேன், என்னையாளும் மன்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. எந்த மடி நீ பிறக்க என்ன தவம் நான் செய்தேன், என்னையாளும் மன்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. அரிரோ அரிரரோ அரிரோ அரிரரோ அரிரோ அரிரரோ அரிரோ அரிரரோ.